ஒரு 2 மாதம் இருக்கும். நல்லா துளிர் விடுது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், துளிர் நல்லா வருது. இந்த மழை காலங்கிறதுனால நல்லா சீக்கிரமாக வந்துடும். அந்த வெட்டின இடத்துல சாணி, மாட்டு சாணத்தை வந்து அப்படியே பிடிச்சி வச்சேன். நல்லா அது காயாத, கட்டை காயாததுக்காக. அந்த இடத்துல இருந்து தான் நம்ம கட்டை வெட்டி வந்தோம். அந்த மரத்துக்கு தண்ணி ஊற்ற போகிறோம். இங்கேருந்து தான் தண்ணி எடுத்துகிட்டு போகணும். இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்குது. தண்ணி எடுத்தாச்சு. கொஞ்சம் தூரம் நடக்கணும். அது சுடுகாட்டுக்கிட்ட இருக்குது அந்த மரம் வச்சது. நல்லா தழைஞ்சிக்கிச்சு. அன்றைக்கி ஒரு நாள் பார்த்ததுக்கு நல்லா மொக்கு வச்சுருந்துச்சு. அதை உங்ககிட்ட காட்டினேன். நம்ம அந்த இடத்துக்கு தான் போக போகிறோம். மரத்துக்கிட்ட வந்தாச்சு. தான் இருக்குது மரம். பாருங்க, நல்லா தழைஞ்சிருக்குது. தண்ணி இப்போ கொஞ்ச நாளாக இல்லை, அதனால் தண்ணி ஊற்ற வந்திருக்குறோம். கீழெல்லாம் துளுத்து வந்துருந்துச்சு. அதை வந்துட்டு ஆடு மாடுலாம் கடிச்சிருச்சு. அதனால் முள் போட்டிருக்கோம். முள் வேலி போட்டிருக்கோம். இனிமேல் பாதுகாப்பாக இருக்கும். இதை தண்ணி ஊற்ற போகிறோம். தண்ணி ஊற்றுற இடத்துல லைட்டாக முள் குத்திருச்சு, லைட்டாக பிளட் வந்துச்சு. இந்த மரம் வச்சவங்க கொல்லக்காளி சுப்பிரமணியன் மகன் அன்பரசு, வாழைக்காய் வியாபாரி துரைசாமி மகன் ரமேஷ், பாலு மகன் தமிழ், சீனா சுப்பிரமணி மகன் மணிகண்டன், ருக்கு பெரியசாமி மகன் இளையராஜா, இவங்க எல்லாம் இந்த மரத்தை வச்சாங்க. இக்கணம் பெருமை கொள்கிறது Anbu RX100.